வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி டெல்லியில் விவசாயிகள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக நாடு முழுவதும் பாரத் பந்த் போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் இந்த போராட்டத்திற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் ஆதரவு தெரிவித்தனர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு இடங்களில் போராட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நெல்லை வண்ணார்பேட்டையில் அனைத்து தொழிற்சங்கம் சார்பாக தொமுச அமைப்பு செயலாளர் தர்மன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு திமுக மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வகாப் முன்னிலை வகித்தார். மேலும் சிஐடியு மோகன், ஏஐடியூசி உலகநாதன், தொமுச மகாவிஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் இதைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட சுமார் நூறு பேரை போலீசார் கைது செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
டெல்லியிலே நடைபெறுகின்ற விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தை ஆதரித்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கடந்த தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாடு தழுவிய பந்த் அறிவிக்க அறிவிக்க வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், மறியல், டெல்லியில் முற்றுகை இடுகின்ற அனைத்து விவசாயிகளுக்காகவும் ஆதரவாகவும் தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இன்று மறியல் ஆர்ப்பாட்டம் கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Dina Tharani செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ரீட்டா.